பாக்கியலட்சுமி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற யூகத்தை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. பாக்கியலட்சுமி பொன்னியம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அம்மா தாயி, எனக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தெரியும். கோபி என்னை ஏமாற்றி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். எனக்கு சொந்தமான ஒரு ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் ஏமாற்றி எழுதி வாங்கிட்டார். வாடகைக்கு இருந்த ரெஸ்டாரண்ட்டையும் காலி பண்ணுற மாதிரி பண்ணிட்டார். ஏமாத்துறவங்களுக்கு தான் காலமா? நல்லவங்க நேர்மையானவங்க எல்லாம் அஞ்சி அவமானப்பட்டு தான் வாழணுமா, வாடணுமா? இப்போ ஒரு சின்ன இடத்துக்கு வாடகைக்காக அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் பிரச்சனை வராமல் நீ தான் காப்பாற்றணும் தாயி. இனியா ஈரோப் டூர் முடிஞ்சு இன்றைக்கி தான் வந்திருக்கா. அவளை நான் பார்க்க போகிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ தான் காப்பாற்றணும் தாயி. சுதாகர்கிட்ட பணம் வாங்க வேணாம்னு கோபியும் செழியனும் ஈஸ்வரியத்தையும் சொன்னாங்க. ஆனால் 41 லட்சம் கடன் இருக்குன்னு சொன்ன உடனே ஆஃப் ஆயிட்டாங்க. யாரும் கொடுக்க முன் வரல. அவங்க எல்லாமே சுயநலவாதிகளாக இருக்காங்க. நீ தான் காப்பாற்றணும் தாயி. ஏற்கனவே இருந்த 2 ரெஸ்டாரண்ட்டுக்கும் என்னாச்சுமா கேட்டாள் இனியா. அதை உங்கள் மாமனார்கிட்ட தான் கேட்கணும் என்றாள் பாக்கியா. நான் உங்கள் எல்லோர்கிட்டையும் ஒன்று சொல்லணும் என்று பாக்கியா சொல்கிறாங்க. வேண்டாம் சம்பந்தி, அதை மட்டும் சொல்லிடாதீங்க என்றான் சுதாகர் மனசுக்குள். அந்த ஒன்று என்ன? அந்த ஒன்று என்ன? அதுதான் புது ரெஸ்டாரண்ட். அதுதான் புது மினி ரெஸ்டாரண்ட். புது மினி ரெஸ்டாரண்ட். இதுதான் நடக்கப் போகுது. இது வெறும் யூகம்தான்.